சங்கர் சமீப காலமாக அவருடைய சிந்தனை நிறைய மாறி போயிருக்கு. அதாவது indian படம் வெளிவந்தப்போ எடுத்த இருந்த சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்க சூழ்நிலை நிறைய மாறி இருக்குது. அவர் வந்து அவருக்கு ஒரு பாடம் கிடச்சிருக்கு முதல்வன் படத்தில். அதுலேருந்து அவர் பயப்படுறான்னு நினைக்கிறேன். தைரியம் வந்து அவருடைய தைரியம் குறைஞ்சி போச்சு. அந்நியன் படத்தில் இருந்த தைரியம், indian படத்தில் இருந்த தைரியம் எல்லாம் இப்போ இல்லை. அது என்னென்னா, indian படத்தில் ஏற்கனவே அரசு அலுவலகங்கள் நடக்கின்ற ஊழல், அந்த முறைகேடுகளை பற்றி சொல்கிறது அந்த படம் முழுக்க வர்ற விஷயங்கள். அதை வந்து அதே கான்செப்டை அதை மறுபடியும் வந்து ஏன் இந்த படத்துலையும் தொடரணும்? Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் Ithayakkani vijayan வணக்கம். Indian 2 சங்கர் இயக்கத்தில் kamal haasan நடிக்கின்ற படம் Indian 2. இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. காலம் சென்ற விவேக் நடிச்சிருக்காரு. இப்படி பல கலைஞர்கள் அதில் படத்தில் வந்து பெரிய பட்ஜெட் படம் இந்த படம். அதாவது ரொம்ப காலமாக அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து தான் ஒரு துக்ககர சம்பவம் நடந்தது. அதில் இறந்து போனவர்கள் உண்டு. அந்த படப்பிடிப்பு நேரத்தில் அதனால் ஏற்பட்ட பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை, இப்படி இந்த படம் தொடங்கியதுலேருந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போய்கிட்டே இருக்குது. அது அந்த படத்தினுடைய தன்மையினால் என்ன சிந்தனைன்னு தெரியல. சங்கர் சமீப காலமாக அவருடைய சிந்தனை நிறைய மாறி போயிருக்கு. அதாவது indian படம் வெளிவந்தப்போ எடுத்த இருந்த சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்க சூழ்நிலை நிறைய மாறி இருக்குது. அவர் வந்து அவருக்கு ஒரு பாடம் கிடச்சிருக்கு முதல்வன் படத்தில். அதுலேருந்து அவர் பயப்படுறான்னு நினைக்கிறேன். தைரியம் வந்து அவருடைய தைரியம் குறைஞ்சி போச்சு. அந்நியன் படத்தில் இருந்த தைரியம், indian படத்தில் இருந்த தைரியம் எல்லாம் இப்போ இல்லை. அது என்னென்னா, indian படத்தில் ஏற்கனவே அரசு அலுவலகங்கள் நடக்கின்ற ஊழல், அந்த முறைகேடுகளை பற்றி சொல்கிறது அந்த படம் முழுக்க வர்ற விஷயங்கள். அதை வந்து அதே கான்செப்டை அதை மறுபடியும் வந்து ஏன் இந்த படத்துலையும் தொடரணும்? தலைவர்கள் பண்ணுற தவறு, கட்சிக்காரங்க பண்ணுற தவறு, கட்சி தலைவர்கள் பண்ணுற தவறு, நடைபெறுகின்ற பெரிய பெரிய ஊழல்கள், இந்த மாதிரி விஷயங்களை அதை சுட்டி காட்டுங்க. அது சிவாஜி படத்தில் ஓரளவு செஞ்சார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவர் அதை அவரால் தொடர முடியல. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த படத்தில் பொறுத்தவரை அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து ரொம்ப கையை விட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் படம் முடியல பாருங்கள், போய்கிட்டே இருக்குது. அது பாட்டு போய்கிட்டே இருக்குது. கமலும் நடிச்சுக்கிட்டே இருக்கார். அதாவது ஒரு கலைஞர், அந்த கலைஞர் வந்து சினிமாவில் முக்கியமான அவங்க வந்து ஒரு முன்னாள் கதாநாயகி. இப்போது மத அம்மா வேஷங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக நடிக்கலை. இருந்தாலும் ரொம்ப கதையை கேட்டு அது தனக்கு சூட்டாகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நடிக்கிறாங்க. அவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே நல்ல சம்பளம் கிடைக்கும், அவங்களுக்கு வந்து நல்ல சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிற அந்த படம். ஆனாலும் இந்த கதாபாத்திரம் எனக்கு வேண்டாம், இந்த படத்தில் நடிக்க தயாராக இல்லை அப்படின்னு தைரியமாக மறுத்துட்டாங்க. என்னென்னா, அரசு அலுவலகங்கள் நடக்கிற ஊழல்கள், இந்த தவறுகளை, அங்கே நடக்கிற முறைகேடுகளை வந்து வீட்டில் இருக்க குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைங்க வந்து பெற்றோர்களை கண்டிக்கணுமா? பிள்ளைங்க பொண்ணுங்க வந்து பெற்றோர்களை, தாய் தந்தையை வந்து கண்டிக்கணுமா? நீங்கள் தவறு பண்ணாதீங்க, நீங்கள் ஊழல் பண்ணாதீங்க, நீங்கள் முறைகேடு பண்ணாதீங்க, அது வந்து நமக்கு வந்து பாவமாக வந்து சேரும், நமக்கு வந்து இதாக சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அப்படி ஒரு கதை. என்ன சிந்தனையை பாருங்கள். இல்லை, இது வந்து அதாவது கற்பனைக்கு கூட அது இதாக இருக்குது, நடைமுறையில் இது வருமாங்கிறது அது வேறு விஷயம். குழந்தைங்களை அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி குழந்தைங்க இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி குழந்தைங்களோட அறிவு ரொம்ப மேம்பட்டு இருக்கு, ரொம்ப உயர்ந்திருக்கு. அவங்கள ஏன் இதில் கொண்டு வந்து சேர்க்கணும்? வந்து தவறு செய்கின்ற தலைவர்களை, அரசு தவறு செய்கின்ற கட்சிகளை, தவறு செய்கின்ற ஊழல் செய்கின்ற இது திட்டங்களை சரியாக நிறைவேற்றாத அதிகாரிகளை, அது மாதிரி இது மாதிரி இப்படி ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டம் வந்து நடக்கலை, இதில் இவ்வளோ ஊழல் பண்ணிருக்காங்க, இவ்வளோ தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது அது மாதிரி சொல்கிறதுக்கு ஏன் வந்து உங்களுக்கு இன்னும் புதுசு புதுசாக இவ்வளவோ தவறு நடந்துக்கிட்டு இருக்கு, புதுசு புதுசாக தவறு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை சுட்டி காட்டுங்க. அதை சுட்டி காட்டினா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ இந்த நடக்கிற போர், கொரோனா காலத்தில் வந்து மருந்து கம்பெனிகள் தான் வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க. அதை சுட்டி காட்டுங்க, தைரியம் இருக்கா உங்களுக்கு? அது மாதிரி விஷயங்களை தைரியமாக சுட்டி காட்டணும். அப்படி சுட்டி காட்டினா தான் நீங்கள் வந்து சினிமாவில் இது வரைக்கும் நீங்கள் வந்து சினிமாவுக்கு உழைச்சது, சம்பாதிச்சது எல்லாத்துக்கும் வந்து அது திருப்பி நல்லது செய்கிறதுக்கான அடையாளமாக இருக்கும். ஆனால் அது செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்படியே வந்து இன்னும் பிற்போக்குத்தனமான சிந்தனைக்குள்ளேயே போயிட்டு இருந்தீங்கன்னா அது எங்கே போய் நிற்குமோ? Indian 2 என்றைக்கு வரும், எப்படி வரும், யாருக்கும் தெரியாது. நன்றி, வணக்கம்.